வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மத்திய அரசு அறிவித்திருக்கும் புதிய கல்விக் கொள்கை பற்றி பல்வேறு விவாதங்கள் இப்போது நடந்து கொண்டு இருக்கின்றன. இன்றைய தமிழ் நாளேடு ஒன்றில் ஒரு கல்வியாளர் இது குறித்து வெளியிட்டிருக்கிற கட்டுரையில், இந்த கல்விக் கொள்கை பகுத்தறிவை மறுப்பதாக இருக்கிறது, வேதகால நாகரிகமே இந்திய நாகரிகம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. அது மட்டுமன்றி அரசுக்கு எப்போதும் கட்டுப்பட்டு அரசுக்கு கீழ்ப்பணிந்து போக வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு கல்வியை கொண்டு செலுத்துகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். பகுத்தறிவு சிந்தனை இல்லாத ஒரு கல்வி முறையையும் சுய சிந்தனையை மறுக்கின்ற ஒரு கல்வி முறையும் சமூகத்திற்கு பயன்படாது என்று அவர் கூறுகிறார். இதே கருத்தை பெரியார் 1954ஆம் ஆண்டு விடுதலை நாளேட்டில் எழுதியிருக்கிற ஒரு கட்டுரையில் கூறியிருக்கிறார். கல்விக் கொள்கை பற்றி பெரியார் தெரிவித்த அந்த கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம் நாட்டு மாணவர்கள் கல்வி படிப்பினால் எந்த விதமான பகுத்தறிவையும் எதையும் ஆராய்ந்து அறியும்படியான தன்மையையும் அடைய முடிவதில்லை. அவர்கள் படிக்கின்ற படிப்பினால் பிற்கால வாழ்க்கையை தரித்திரமின்றி நடத்த வேண்டும். அதற்காக ஏதாவது உத்தியோகத்துறையிலோ வேறு பணம் சம்பாதிக்கின்ற வழியிலோ பயன்பட வேண்டும் என்பதற்காகவே படிக்கிறார்கள். பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைக்கு அறிவு வளர வேண்டும் என்ற காரணத்திற்காக பள்ளிக்கு அனுப்புவது இல்லை. படித்து பட்டம் பெற்று வந்ததும் ஜீவனத்துக்கு வேண்டிய முறையில் எங்காவது உத்தியோகம் கிடைக்குமா என்ற நோக்கத்துடனேயே பெற்றோர்கள் முயற்சிக்கிறார்கள். இவர்களும் இதற்குத்தான் முயற்சிக்கிறார்கள் என்றால் மாணவர்களும் அந்த நோக்கத்தை தான் எதிர்பார்த்து தம்முடைய பள்ளி படிப்பை கற்று பட்டம் பெற வேண்டும் என்ற ஒரே எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆகையால் அவர்கள் பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் கூறுகிற ஒவ்வொன்றையும் அப்படியே மனப்பாடம் செய்து அதையே பிறகு அவர்கள் கேள்வி கேட்கும் போது சொல்லுவதும் எழுதுவதும் தேர்வில் வெற்றி பெறுவதுமாக இருக்கிறார்கள். இந்த முறையில் ஒரு மாணவன் எந்தவித உயர்ந்த பட்டத்தை அடைந்த படிப்பாளி என்று கூறப்பட்டாலும் அவனுக்கு போதிய பொது அறிவும் உலகியலில் தகுந்த ஞானமும் அடைந்தவனாக கருதப்பட மாட்டான். ஏனெனில் அம்மாணவன் தனது புத்தகத்தை படித்து அதில் உண்டாகும் சந்தேகங்களையும் மற்றும் அறிவுக்கு பொருத்தமற்றதான செய்திகளையும் தனது ஆசிரியர்களிடம் ஏன், என்ன, எதற்கு, எப்படி என்ற கேள்வியை கேட்டு தெரிந்து கொள்வது இல்லை.
அப்படி கேட்டாலும் அம்மாணவன் வகுப்பில் மிகவும் அதிக பிரசங்கியாக நடந்து கொள்கிறான் என்பதாக ஆகிவிடும். ஆகவே ஆசிரியர்கள் சொல்லுவதைத்தான் கேட்க வேண்டும், இப்புத்தகத்தில் உள்ளதைத்தான் மனப்பாடம் செய்து திரும்பவும் ஒப்புவிக்க வேண்டும் என்பது நம் நாட்டு கல்வி முறை. இக்கல்வி முறையினால் மாணவர்களுக்கு அறிவு புகட்டப்படுவதால் அவர்கள் பிற்கால பழக்க வழக்கங்களுக்கும் நல்லொழுக்கத்திற்கும் தகுதி உடையவர்களாக ஆக மாட்டார்கள் என்று பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே கல்விக் கொள்கையை பற்றி பெரியாருடைய இந்த கருத்துக்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.